ப்ராக்கோலி சூப்பர் ஃபுட்னு சொல்றாங்க. ஆனா உடல் எடையை குறைக்க எல்லாருக்கும் வேலை செய்யுமா? ப்ராக்கோலி விஷயத்துல இந்த தவற மட்டும் செய்யாதீங்க. அத இப்படி சாப்பிட்டு பாருங்க. ஒரே வாரத்துல உடல் எடையில மாற்றம் கண்டிப்பா தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Welcome to உணவே உயிர், ஃபுட் is life.
ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள், எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. ப்ரோக்கோலியில் உள்ள முக்கிய சத்துக்கள் என்னன்னு பாப்போம்.
பச்சை பூக்கோசு என்று அழைக்கப்படும் ப்ரோக்கோலி ஒரு குறைந்த கார்போஹைட்ரேட் கொண்ட காய்கறி. சுமார் 100 கிராம் ப்ரக்கோலியில் 34 முதல் 35 கலோரிகள் மட்டும்தான் இருக்கும். இதனால் உடல் எடை குறைக்கும் உணவு பட்டியலில் ப்ரக்கோலி ஒரு சப்போர்ட்டிங் உணவாக பயன்படுத்தலாம். ப்ரக்கோலியில் நார்ச்சத்து, புரதம், தாவர ஈஸ்ட்ரோஜன்கள், ஆன்டிஆக்சிடென்ட்கள் போன்ற முக்கிய சத்துகள் உள்ளன.
முதல்ல ப்ரக்கோலிய எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது வாங்க பாப்போம்.
ப்ரக்கோலியை அதிகமாக வேக வைத்து சாப்பிடக்கூடாது. நீண்ட நேரம் வேக வைப்பதால் அதில் உள்ள சத்துக்கள் குறைந்து நமக்கு பயன் தராது. பொரிப்பது அல்லது அதிக எண்ணெய் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். அதிக அளவில் எண்ணெய் மற்றும் உப்பு சேர்த்து சமைக்கும்போது அதில் சோடியம் அளவை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். குறிப்பாக தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் ப்ரக்கோலியை அதிக அளவில் பச்சையாக சாப்பிடுவது கூடாது. ஏனெனில் இதில் உள்ள கோயிட்ரோஜன்கள் தைராய்டு பிரச்சனை உள்ளவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம்.
உடல் எடையை குறைக்க விரும்பினால் ப்ரொக்கோலிய எதனுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை தெரிஞ்சுக்கலாம்.
ப்ரக்கோலியை அயோடின் நிறைந்த உணவுகளான கடற்பாசி, மீன், இறால் போன்ற கடல் உணவுகள் மற்றும் அயோடின் கலந்த உப்புகளுடன் அதிகம் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இது தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதிக அளவில் எண்ணெய் மற்றும் பால் பொருட்களான சீஸ், பட்டர் போன்ற உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது எடையை அதிகரிக்குமே தவிர குறைக்க உதவாது. இனிப்பு நிறைந்த சாஸ்கள், சர்க்கரை சேர்த்த உணவுகளுடன் சாப்பிடுவது ப்ரக்கோலியின் முழுமையான ஆரோக்கிய நன்மைகளை குறைக்கும். மேலும் இது ஒருபோதும் நம் உடல் எடை குறைக்க உதவாது. ப்ரக்கோலியை மாவுச்சத்து நிறைந்த உணவுகளான உருளைக்கிழங்கு, அரிசி, பாஸ்தா, கோதுமை ரொட்டி, சோளம், சர்க்கரைவள்ளிக்கிழங்கு, பட்டாணி போன்ற உணவுகளோடு எடுக்கக்கூடாது. இது வாயுத்தொல்லை மற்றும் வயிறு உப்புசத்திற்கு வழிவகுக்கும். நீரிழிவு போன்ற குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.
ப்ரக்கோலியின் முழு பயனை அடைய எப்படியெல்லாம் சாப்பிட வேண்டும்?
எடை குறைக்க ப்ரக்கோலியை ஆவியில் வேக வைத்தோ, குறைந்த அளவில் செக்கில் ஆட்டிய எண்ணெயில் லேசாக வதக்கியோ சாலட்களில் சேர்த்தோ சாப்பிடலாம். மேலும் புரதம் நிறைந்த முட்டை, சிக்கன், பருப்புகளுடன் வேக வைத்த புரோக்கோலி சேர்த்து சாப்பிடலாம். அன்சாச்சுரேட்டட் ஃபேட்ஸ் என்று சொல்லப்படும் ஆரோக்கிய கொழுப்புகள் கொண்ட நட்ஸ், பாதாம், அக்ரூட் பருப்புகள், சியா விதைகள், ஆளி விதைகள், அவகாடோ மற்றும் மீன்களில் சால்மன், கானாங்கழுத்தி, மத்தி போன்ற உணவுகளுடன் சாப்பிடலாம். இந்த உணவுகள் ப்ரக்கோலியுடன் சேரும்போது LDL எனும் கெட்ட கொழுப்பை குறைத்து HDL எனும் நல்ல கொழுப்பை அதிகரிக்க உதவுகின்றன. கிரீம் சேர்க்காமல் கேரட், பீன்ஸ் போன்ற காய்கறிகளுடன் சிறிதளவு ப்ரக்கோலி சேர்த்து சூப் செய்து சாப்பிடலாம். வெள்ளரி, தக்காளி, சிறிதளவு எலுமிச்சை சாறு, மிளகு இவற்றுடன் வேக வைத்த ப்ரக்கோலியை சேர்த்து சாப்பிடலாம். ஒரு டீஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் அல்லது செக்கில் ஆட்டிய தேங்காய் எண்ணெயில் பூண்டு, இஞ்சியுடன் ப்ரக்கோலியை சேர்த்து வதக்கி சாப்பிடலாம். இப்படி ஆரோக்கிய கொழுப்பு மற்றும் புரதம் நிறைந்த உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடுவதால் உடல் எடை குறைக்க முடியும்.
ப்ரோக்கோலியை சாப்பிட சரியான நேரம் எது?
ப்ரக்கோலி சாப்பிட சிறந்த நேரம் என்பது காலை உணவு, மதிய உணவு அல்லது மாலை நேரம் ஆகும். காலை உணவாக ப்ரக்கோலியை பொடியாக நறுக்கி ஆம்லெட் அல்லது முட்டை பொரியலில் சேர்த்து சாப்பிடலாம். மதிய உணவில் முழு தானிய வகைகளான பழுப்பு அரிசி, சிவப்பு அரிசி அல்லது கருப்பு அரிசி போன்றவற்றுடன் ப்ரக்கோலியுடன் மசித்து சாதத்தில் பிசைந்து சாப்பிடலாம். தமிழ்நாட்டின் பாரம்பரிய வகைகளான மாப்பிள்ளை சம்பா மற்றும் பூங்கார் போன்றவையும் ப்ரக்கோலியுடன் சிறந்த தேர்வுகளாகும். முழு தானிய அரிசியை மட்டும் சார்ந்திருக்காமல் அதனுடன் புரதம் கொண்ட பருப்பு, பயறுகள், முட்டை, சிக்கன் மற்றும் பச்சை காய்கறிகளைச் சேர்த்து சமச்சீர் உணவாக உண்ண வேண்டும். புரதச்சத்துள்ள சிக்கனை ப்ரக்கோலியுடன் சேர்த்து வதக்கி அல்லது கிரில் செய்து சுட்டு சாப்பிடலாம். மீன்களில் சால்மன், கானாங்கழுத்தி, மத்தி போன்ற மீன்களை சுட்டு அதனுடன் வேக வைத்த அல்லது வதக்கிய ப்ரக்கோலியை சேர்த்து சாப்பிடலாம். மாலை நேரம் புரோக்கோலியுடன் காலிஃபிளவர், குடைமிளகாய், வெங்காயம், தக்காளி, கீரைகள் போன்ற குறைந்த கலோரி காய்கறிகளைச் சேர்த்து சூப், சாலட் அல்லது வதக்கல் செய்து சாப்பிடலாம். புரோக்கோலியுடன் நட்ஸ், பாதாம், அக்ரூட் பருப்புகள் போன்ற ஆரோக்கிய கொழுப்பு கொண்ட உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம்.
உடல் எடை இழப்பில் ப்ரோக்கோலி நமக்கு எப்படி பயன் தருகிறது? வாங்க பார்க்கலாம்.
குறிப்பாக ப்ரக்கோலி எடை குறைப்பு உணவின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்குதே தவிர தனியாக கொழுப்பை கரைக்காது. அதனுடன் நாம் இந்த வீடியோவில் பார்த்த உணவுகளை சேர்த்து சாப்பிட்டாலே தவிர.
உண்மையில் பேலன்ஸ் டயட் என்று சொல்லப்படும் சமச்சீரான உணவு, உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் இவை இணைந்தால் மட்டுமே உடல் எடை குறைப்பில் நாம் சிறந்த பலனை பெற முடியும்.
ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள், எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.